கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி apollo மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா டிசம்பர் 5ஆம் தேதி உயிரிழந்தார். ஜெயலலிதாவிற்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட போது தொடர்ந்து ஜெயலலிதா நன்கு குணமடைந்து வருகிறார், நன்கு பேசுகிறார், இன்று இட்லி சாப்பிட்டார், வழக்கமான உணவை எடுத்துக்கொள்ள ஆரம்பித்து விட்டார் என அதிமுக செய்தி தொடர்பாளர்கள் CR Saraswati மற்றும் ponnaiyan ஆகியோர் கூறி வந்தனர். இந்நிலையில் அதிகார போட்டியால் அதிமுக OPS அணி, சசிகலா அணி என இரண்டாக பிளவுபட்டது. ponnaiyan தற்போது சசிகலாவை எதிர்த்து OPS அணியில் உள்ளார். இதனைத் தொடர்ந்து ஜெயலலிதா மரணத்தின் மர்மம் குறித்து OPS அணியினர் சந்தேகம் எழுப்பி வருகின்றனர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகீர் தகவலை வெளியிட்டும் வருகின்றனர். இது பற்றி OPS வீட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய ponnaiyan, போயஸ் கார்டனில் ஜெயலலிதா தாக்கப்பட்டு இரத்த காயங்களுடன் தான் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவித்தார். ஜெயலலிதா தாக்கப்படும் போது அங்கு இருந்த பணிப்பெண் தற்போது எங்கே இருக்கிறார் என்றே தெரியவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் ஜெயலலிதா மருத்துவமனையில் இருக்கும்போது அவர் நன்றாக இருக்கிறார், குணமடைந்து வருகிறார், விரைவில் வீடு திரும்புவார், பேப்பர் படிக்கிறார், இட்லி சாப்பிடுகிறார் என்று துணை சபாநாயகர் தம்பிதுரை தான் என்னிடம் கூறி இதை அப்படியே செய்தியாளர்களுக்கு தெரிவியுங்கள் என்றும் கூறினார் என்கிற அதிர்ச்சி தகவலையும் தற்போது வெளியிட்டுள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.